இது மாதிரி நாங்கள் ரெய்டு பண்ணும்போது டாக்குமெண்ட் எந்த அளவுக்கு உண்மையாக இருந்து பாருங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க அதை பார்க்க போகிறாங்க போலீஸ்ஸு பார்த்து நடவடிக்கை அவங்க மிருப்ப ஒரு சகோதர நிறுவனத்தில் இந்த வேலைக்கான முறைகேடு நடத்துறதுக்கான ஆவணங்களை கை அவங்க சொல்லியிருக்காங்க அதான் சொல்லியிருக்குறாங்க அந்த முறைகேடை பா போலீஸ் பார்க்க போகிறாங்க நான் நான் தெளிவாக சொல்கிறேன் நான் எந்த தப்பும் செய்யலை இது திமுகவை மிரட்டி பார்க்குற வேலையை இருக்கலாம் அதுக்காக தான் இதை பண்ணுறாங்க நான் எந்த தப்பும் செய்யலை

நாங்கள் என்ன நினைக்க அவங்க ஏற்கனவே ஒன்றா தானே இருக்கிறாங்க எடப்பாடிக்கு எதிராக நாங்கள் ஒரு அணி அமைப்போம் மாதிரி அவங்க ஏற்கனவே அப்படி தானே சொல்லிட்டு இருக்காங்க கடந்த காலத்துலேருந்து ஆறு ஏழு மாதமாக அதான் சொல்லிட்டு இருக்காங்க ஒரு ரெண்டு மூணு வருடமாக அதான் சொல்லிட்டு இருக்காங்க நேற்று சேர்த்துருக்காங்க இல்லை அது திமுகவோட பி டிஎம் சொல்லி எடப்பாடி சொல்லுறாங்க அவருக்கு எதை எடுத்தாலும் திமுக பி டிஎம் பாரு இல்லைன்னா திமுக கூட்டணியிலேருந்து எங்கேண்ட வருவார் அவருகிட்ட சொல்லி ஒவ்வொருத்தரும் அவங்க தான் வெளியே வந்துட்டு இருக்கிறாங்க அவருக்கு வேலை என்ன அவர் ஏதோ வாயில் வந்து பேசிட்டு இருக்கிறாரு அவ்வளவுதான் வாங்க மொத்தம் பொதுமக்களுக்கு அரசு அலுவலர்கள் இரண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூணு அரசு அலுவலர்கள் ஒவ்வொரு பூத்துக்கு ஒரு ஆள் போட்டிருக்காங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு கொடுக்குறோம் ஒவ்வொரு வீட்டுக்கும் கொடுத்து அதை எழுதி வாங்கும் போது பிஎல்ஏ டூனு போட்டிருக்காங்க ஒவ்வொரு கட்சியிலையும் ஆள் இருக்காங்க அவங்க எழுதி கொடுப்பாங்க கரெக்டாக எல்லாம் செஞ்சிருவோம் இல்லை இப்போ எஃப்ஐஆர் இப்போ இதே போல் பேசுகிறப்ப மாணவர்கள் ஓட்ட சரிபார்க்கணும்னு சொல்லி பேசுகிறீங்க ஒரு முறை கை பார்த்தா இல்ல எது வரைக்கும் நல்லது ஒழுங்கா இருந்து இறந்தவங்களை நீக்கினா வேற ஊருக்கு போனா நல்லது வேணும்னு வாக்காளர்களை பஞ்சு பஞ்சா சேர்த்தா அது தேர்தல் ஏங்க ஆறு மாசம் பத்து மாசம் இருக்கு அப்பயே ஆரம்பிச்சிருக்கா தேர்தல் தலைமாட்டில் வச்சுட்டு செய்யறது எப்படி இருக்கு அதுக்காக தான் சொல்றேன் நீங்க செய்யுங்க